Welcome to Aadhira's kitchen. செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் மைத்ரேய முகூர்த்தம். சமையலறையில் கல்லுப்புடன் இதையும் சேர்த்து இந்த மூலையில் வையுங்கள். ஜென்ம ஜென்மத்துக்கும் கடனே இருக்காது. கடன் இருந்தாலும் அடைந்துவிடும். பெரிய பணக்கார யோகம் உங்கள் பரம்பரைக்கு கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது இன்னைக்கு எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடும் நல்ல வளத்தோடும் நல்லா பணக்கார யோகத்தோடும் இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன்.
வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கடனே இருக்கக்கூடாது. கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை. 2 நாள் பட்னியாக கூட வாழ்ந்துடலாம். ஆனால் கடன் பிரச்சனை, கடன்காரவங்க ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணும்பொழுது நமக்கு எப்படா இதிலேருந்து வெளியே வருவோம், எப்படா இந்த கடன்லேருந்து நம்ம நிம்மதியாவோம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் பிறந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கு கூட தயாராகிடுறாங்க கடனால். அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யக்கூடாத, செய்யாதீங்க தயவு செய்து. என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரிதான், இல்லை இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரிதான், அந்த கடனுக்காக உயிரை மாய்த்து கொள்ள கூடாது. கடனுக்கான நல்ல ஒரு வழிபாடு, கடனே வரக்கூடாது, ஜென்ம ஜென்மத்துக்கும் நம்ம வீட்டுக்கு கடன் இருக்கக்கூடாது, கடன் இருந்தாலும் அடையணும் அப்படின்ற பட்சத்தில் சமையலறையில் இந்த விஷயத்தை பெண்கள் இன்று இரவு ராத்திரி 12 மணிக்குள்ளே கூட இதை நீங்கள் செய்யலாம். என்றைக்கு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ, எந்த நிமிஷம் நினைக்கிறீங்களோ, மாலை நேரத்துக்கு மேலே இந்த விஷயத்தை நீங்கள் சமையலறையில் செய்யுங்க, நிம்மதி பிறக்கும். கல்லுப்பு அப்படின்னாலே பாற்கடலில் அப்படியே பறந்து விரிந்து கிடக்கும். அந்த கடலுக்கான ஒரு எல்லையே இல்லாதது அது இல்லைங்களா? அந்த கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கல்லுப்பை நம்ம வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி வாங்கிட்டு வரீங்களோ இல்லை ஏற்கனவே இருந்த உப்பாக இருந்தாலும் சரிதான், நான் சொல்கிற மாதிரி ஒரு வழிமுறையை பின்பற்றி முருகனை நினைத்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கிறேன். நான் இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன், எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும். சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்றத அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. சரவண பவா என்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. சமையலறை என்பது ஒரு சுத்தபத்தமான ஒரு இடம், சுத்தமான ஒரு வச்சுக்கணும். நம்ம எந்த இடத்து எப்போ ஒருத்தவங்க வீட்டை போய் பார்க்கும் பொழுது சமையலறை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க வீடை எப்படி வச்சுருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை எப்படி பண்ணுறாங்க, இவங்க குடும்பத்துக்கு உகந்த பெண்ணா குடும்ப பெண்ணா அப்படின்றத அவங்களுடைய சமையலறை பார்த்தாலே கண்டுபிடிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு தான் பொண்ணு பார்க்க போகும்பொழுதே பெண் வீடு பார்க்க போகிறது ஒரு தரம். ஏன்னா பெண்ணை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண் வீடு பார்க்க போகிறது ஒரு தரம், மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறது ஒரு தரம்ன்ற மாதிரி நம்ம நடந்துப்போம். அந்த மாதிரி இந்த பெண் வீடு பார்க்க போகிறோன்ற இடத்துல அந்த சமையலறை நோட்டம் விடுவாங்க, பெண் எப்படி நடந்து நிற்கிறா நடக்கிறான்னு பார்ப்பாங்க, பெண்ணை விட்டு நெய் ஊற்ற சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் வீடியோவில் சொல்லும் பொழுதும் இருக்கும். கடன் பட்டார் நெஞ்சம்போர் கலங்கினால் இலங்கை வேந்தன்ற மாதிரி அந்த காலத்திலேயே கடன் பட்டு அவஸ்தைப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. அப்போ அதனால் அந்த கடன் நம்மளுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோவில் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சமையலறையில் வடகிழக்கு மூலை தான் ஈசான்ய மூலை. இந்த ஈசான்ய மூலையில் நீங்கள் இந்த நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் வச்சுருங்க. கல்லுப்பை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட கண்ணாடி பீங்கான் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி பீங்கான் கிண்ணம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைம்மா என்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் தட்டு தாம்மா இருக்குது, எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. நம்ம அந்த விஷயத்தை செய்ய செய்ய அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகி நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த கல்லுப்பை இந்த ஈசானிய மூலையில் எதை சேர்த்து நம்ம வைக்கணும் அப்படின்றது தான் இதில் ஐதீகம். நிம்மதி கிடைக்கணும், பரம்பரையே நம்ம பரம்பரையே பணக்காரமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை பார்த்து ஏளனமாக பணம் இல்லை நம்மக்கிட்ட அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்மளை ஏளனமாக பார்க்கறது, பேசும்பொழுது ஏளனமாக பேசுறது, மட்டம் தட்டி பேசுறது. ரெண்டாவது மறைமுக தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மறைமுகமாக இது நேரடியாக நம்மளை வந்து திட்ட முடியலன்னா மறைமுகமாக தாக்குவாங்க, அந்த மாதிரி செய்யறது. இதெல்லாம் வந்து பணம் இல்லாதவங்களை, ஏழைகளை, கடன்காரங்களை இந்த மாதிரிலாம் செய்யறவங்க நம்மளை சுற்றியே இருக்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சு உங்கள் மனசை நோகடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பதிலடி கொடுங்க. அந்த தெய்வம் அந்த முருகன் கிட்ட அந்த வேலை பார்த்து சொல்லுங்க, என்னைய பார்த்து இந்த மாதிரி ஏளனமாக என்னை பார்த்து நினைக்கிறாங்க, எனக்கு நான் அவங்கள விட நான் பெரியவங்க, ஆனால் என்னை வந்து அவங்க என்னமோ ரொம்ப உத்தமி மாதிரியும், நம்ம என்னமோ ரொம்ப கீழே இருக்கிற மாதிரியும், ரொம்ப அவங்க என்னமோ பெரிய பணக்காரவங்க மாதிரியும், நம்ம என்னமோ கீழே இருக்கிற மாதிரியும் என்னை நினைக்கிறாங்க அப்படின்னு மனசார வேண்டுங்க. சரி, இந்த கல்லுப்பில் நிரப்பி அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த மிளகு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 5 மிளகு வைக்கணும், 5 ஏலக்காய் வைக்கணும், 5 கிராம்பு வைக்கணும். இது எல்லாம் அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை பேப்பர் வச்சு அதுக்கு மேலே 101 ரூபா பணத்தை வைங்க. அந்த கல்லுப்பு மேலே பணத்தை வைக்கும் பொழுது நம்மளுக்கு எப்படி உப்பு எப்படி பறந்து விரிந்து நம்மளுக்கு கிடைக்குது, அந்த மாதிரி நிலத்துல அந்த கடலில் விளையிற உப்பு அதுக்கு மேலே நம்ம அந்த பணத்தையும் நம்ம இந்த பணம் இந்த இதெல்லாம் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அது கூட ஒரு இலை, அந்த பிரியாணி இலை மேலே எனக்கு பணக்கார யோகம் கிடைத்து விட்டது, நான் லட்சாதிபதி இப்படின்னு எழுதி அந்த பேப்பர் மேலே 101 ரூபா இல்லை 501 ரூபா 1001 ரூபா எவ்வளோ ரூபா நினைக்கிறீங்களோ அந்த பணத்து மேலே வச்சுருங்க. இதை இந்த ஈசானிய மூலையில் வச்சிருங்க. வடகிழக்கு மூலை என்பது தான் ஈசானிய மூலை. அந்த இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, பணம் தானாக பெருகி உங்கள் கடன் அடையும். இதற்கான நேரம் இன்றைக்கே நீங்கள் 7 மணிக்கு கூட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் அது இருக்கட்டும். அடுத்த திங்கக்கிழமை போல் எடுத்து அந்த உப்பெல்லாம் கரைச்சிட்டு அந்த ஏலக்காய், கிராம்பு, மிளகெல்லாம் ஒரு பேப்பரில் மடித்து தூக்கி போட்டுருங்க. திரும்பி அதே மாதிரி இதே மாதிரி இந்த ஈசானிய மூலையை பிடிச்சி நீங்கள் இந்த செயலை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பணக்கார யோகம், பெரிய பெரிய உங்களுடைய பரம்பரைக்கே பணக்கார யோகம் கிடைக்கும். நம்மளுடைய பிள்ளைகளோட நம்ம சந்ததியர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட அந்த ஒரு ஏளனமான பேச்சு இல்லாமல் நம்ம பிள்ளைங்க வாழட்டும் இல்லைங்களா. எது ஒன்றுமே நம்மளை பற்றி ஏளனமாக பின்னாடி பேசுகிறவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்க தேவையில்ல. அவங்கக்கிட்ட எதிர்க்க போய் நின்று நம்ம சண்டை போட தேவையில்ல. நம்ம இதற்கான ஒரு முறைகளை பின்பற்றி, என்னை இதை மாதிரிலாம் பேசுகிறாங்க, என்னை ஏளனமாக பேசுகிறாங்க, என்னை வந்து இந்த மாதிரி மட்டமாக நினைக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் நினச்சி நீங்கள் கும்பிட்டாலே நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கடன் அடையும். நிஜமாக சொல்கிறேங்க, இது வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம். இப்போ நிறைய பேர் ஃபாரினில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கூட என்னை கேட்பீங்க, அந்த ஒரு ரூபா காயின் எங்கள் வீட்டில் இல்லைம்மா, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. சப்போஸ் நீங்கள் நம்ம நாட்டுக்கு வந்துட்டு போகும்போது அந்த ஒரு ரூபா காயினை எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைன்றவங்க அந்த நாட்டில் எது ஒரு ரூபா காயினோ அதை நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. முருகனை நினச்சி சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, விளக்குக்கிட்ட நெய் விளக்கு, எந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுதும் ஒரு நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அந்த 100% உங்களுக்கு பலன் தரக்கூடியது அந்த நெய் விளக்கு. அந்த நெய் விளக்கில் கூட இந்த திரி கூட தாமரைத்தண்டு திரியை போடுங்க. அப்புறம் அதில் அதுக்கு பற்றி ஒரு ரூபாய் நாணயத்தை போடுங்க. அதுக்கு கூட ஒரு டைமண்டு கற்கண்டை போடுங்க. இதை போட்டு மஞ்சள் கொஞ்சோண்டு போடுங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிஜமாக சொல்கிறேங்க, 100% உங்களுக்கு பலன் தெரியும், பணம் பெருகும், கடன் அடையும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.